என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. எத்தனையோ பேரிடம் நீ உதவி கேட்கிறாய். ஆனால் இந்த கருப்பன் நான் சொல்கின்றேன், இந்த ஆணும் இந்த பெண்ணும் உனக்கான உதவியை செய்ய இன்று வருகிறார்கள் என்று. என் குழந்தையை, இரண்டு ஆணும் ஒரு பெண்ணும் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க இன்று வருகிறார்கள். இவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாய். இத்தனை நாளும் நீ யோசித்த விஷயங்கள், இத்தனை நாளும் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை சொல்ல வருகின்றது. நீ என்னவென்று கேட்டாயோ, ஏதுவென்று நினைத்தாயோ, உனக்கென்று உன் அப்பன் கருப்பன் நான் கொடுப்பதை எப்பொழுதும் நிறுத்த மாட்டேன். உன் வாழ்க்கையில் இந்த கருப்பன் எதை தர வேண்டும் என்று யோசிக்கின்றேனோ அந்த விஷயத்தை உனக்கு நிறைவாக கொடுக்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனம் நிறைய எதை பற்றியோ யோசனைகளோடு என் குழந்தை நீ இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னாலும் நீ யோசிப்பது ஒவ்வொன்றும் உனக்கு தந்திட்ட விஷயங்கள் இதுவரையிலும் என் பிள்ளையை வேதனைப்படுத்தி இருக்கலாம். கருப்பன் இருக்கின்ற நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை அத்தனையையும் எதிர்கொள்ள நீ துணிந்தாய் அல்லவா? இனிமேலும் அதுபோலத்தான் கருப்பன் இருக்கிறேன், கலங்காமல் இரு. யாருடைய உதவியும் உனக்கு தேவைப்பட போவது கிடையாது. ஆனால் நான் சொல்கின்ற இந்த மூன்று பேரினுடைய உதவி நீ கேட்டு உனக்கு கிடைக்க வந்தது கிடையாது. அவர்களாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தானாகவே முன் வந்திருக்கிறார்கள். உனக்கானவற்றை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்று இவர்கள் தானாகவே முன் வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்காக நான் என்னவெல்லாம் கொடுக்கின்றேனோ, ஏதுவெல்லாம் கொடுக்கின்றேனோ அத்தனையிலும் இந்த வாழ்க்கையில உனக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கான உதவி நம்மை தேடி வருகின்ற நேரம் எந்த சூழ்நிலையிலும் அதை நாம் விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் அதை நாம் தவிர்த்து விடக்கூடாது. என்னவென்று நீ யோசித்திருந்தால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு என்னவென்று புரிந்திருக்கும். இந்த கருப்பன் உனக்கு கொடுக்க வேண்டியதை எல்லாம் சரியாக கொடுத்திருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எந்த இடத்திலும் நான் நின்று உனக்கு நம்பிக்கையை தரும் பொழுது அதையெல்லாம் என் பிள்ளை நீ ஒரு காலமும் தவிர்க்காதே. உனக்கு வேண்டியதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க நான் இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையும் நினைத்து நீ கலக்கம் கொள்ளாதே. உன்னை சுற்றிலும் இந்த கருப்பன் வருகின்ற பொழுது, உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது, அப்பன் எந்த நொடியிலும் உனக்காக இந்த தருணங்களில் தர வேண்டிய விஷயங்களை நிச்சயமாக நடத்தி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் அப்பன் உன் முன்னால் தரக்கூடிய விஷயங்களாக வந்து சேர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் எந்த இடத்திலும் உன்னை கைவிட வேண்டும் என்று எண்ணியது கிடையாது. கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளைகளை விட்டு விலக நினைத்தது கிடையாது. உனக்கு ஒரு சந்தோஷம் வரும் பொழுது அதை நான் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று ஓடி வருகின்றேன். சிறு பிள்ளை போல எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. என் பிள்ளை ஆசைப்பட்ட விஷயத்தை நம் பிள்ளைக்கு நாம் கொடுக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது அது எனக்கு மிகுந்த ஆனந்தமாக இருக்கின்றது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் ஒவ்வொன்றையும் யோசிக்க நினைக்கின்ற இந்த நேரங்களில் என் குழந்தை நீ எதற்கும் கலங்கிவிடாமல் இருந்து விட்டாலே அது போதும். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருந்தாமல் இருந்து விட்டாலே அது போதும். உனக்கு நான் தரக்கூடியதையெல்லாம் சரியாக தந்து விடுவேன். உனக்கு நான் கொடுக்கக்கூடியதையெல்லாம் நிறைவாக கொண்டு வந்து சேர்த்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி நாம் வருந்தியதையெல்லாம் விட்டுவிட்டு இனி எப்பொழுதும் நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய புரிதல் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்தும். உன்னுடைய சிந்தனைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதால் நாம் என்ன நினைக்கிறோமோ, மனதால் நாம் எதற்கு ஆசைப்படுகிறோமோ அதையெல்லாம் என்றும் என் பிள்ளை நீ மன உறுதியோடு பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் உன்னோடு நான் நிற்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள். உனக்கு நான் கொடுப்பதையெல்லாம் நீ எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொள். எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நாம் நின்று நம்முடைய உறுதியினை அந்த இடத்தில் முழுமையாக பெறும் பொழுது அது நம் வாழ்க்கையை எப்பொழுதுமே சரிபடுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும் அல்லவா? கருப்பன் எதை சொல்லி உன்னை நல்வழிப்படுத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எந்த விஷயத்தை சொல்ல நினைக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ நினைத்து எதை எதையோ யோசித்து கலங்கிக் கொண்டிருப்பதை விட உனக்கு நடப்பது ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். இது ஒன்றே உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இது ஒன்றே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் இன்று உன் முன்னால் வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் என் பிள்ளை, இவர்கள் அப்படிப்பட்டவர்கள். இவர்களை பற்றி உனக்கு சொன்னால் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். நாம் கேட்ட உதவி இவர்களா நமக்கு செய்ய போகிறார்கள் என்று நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். எப்பொழுதுமே நமக்கு நம்மீது நம்பிக்கை இருந்தால் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் நம் கண்களுக்கு தெரியும். நீ உன் மீது கொண்ட நம்பிக்கையினால்தான் இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு தெரிய போகின்றது. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் யாரும் உன்னை விட்டுவிடப் போவது கிடையாது. யாரிடத்தில் நீ எதை எதிர்பார்த்து நின்றாலும் அவர்கள் உன்னை ஒருபொழுதும் கைவிடப் போவது கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் குழந்தை நீ எதையும் தெளிவாக யோசிக்கும் தருணங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கும். இந்த வாழ்க்கையின் திருப்பங்களை நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். எல்லா நிலைகளிலும் என் பிள்ளை நீ கவனமாக ஒவ்வொன்றையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் உனக்கு எதையும் எடுத்துச் சொல்லும் நேரம் வரும் பொழுது அந்த நேரத்தை என் பிள்ளை நீ சரியாக உன்னுடையதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதையுமே நாம் சரியில்லை என்று சொல்லிவிடும் நேரம், எந்த ஒரு விஷயத்தையுமே நமக்கு இந்த வாழ்க்கையின் புரிதல் இல்லை என்று சொல்லிவிடுகின்ற நேரம், நமக்கான ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை நமக்கு சர்வ நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். அந்த இடத்தில் நாம் விரும்புகின்ற வெற்றியும் நம் வசமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த இரண்டு ஆண்கள் யார் தெரியுமா? என் குழந்தையே, இன்று நீ என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த விடியல் சஷ்டியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்ற விடியல் நீ முருகனிடம் மனதார ஒரு வேண்டுதலை வைத்திருக்கின்றாய். அந்த வேண்டுதலை கந்தன் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க இன்று உன் இல்லத்தில் தான் அமர்ந்திருக்கின்றாய். கருப்பன் கண்கூடாக கண்டதனால் உனக்கு சொல்கின்றேன். உடனடியாக அது உனக்கு கிடைக்கவில்லை என்றாலுமே நிச்சயமாக அதில் ஒரு மாற்றம் தெரியும், ஒரு சில முன்னேற்றங்கள் தெரியும், உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் உனக்கு உருவாகும். அதுபோல நீ தொடர்ந்து 3 நாட்களாக தெய்வத்தை மட்டுமே கதி என்று நம்பி இருந்திருக்கிறாய். ஏனென்றால் சதுர்த்தி திதியை கடந்து வந்திருக்கிறாய். சதுர்த்தி திதியில் விநாயக பெருமானினுடைய அருள், அதுவும் சங்கடகர சதுர்த்தியாக உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரத்தில் நீ விநாயக பெருமானினுடைய அருளை முழுமையாக பெற்றுவிட்டாய். என் குழந்தையே, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி என்று 3 திதிகளும் தொடர்ந்து வருகின்ற நாட்களை எல்லாம் எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் நினைவில் வைத்துக்கொள். ஏனென்றால் இந்த 3 திதிகளும் ஒன்றாக சேர்ந்து வரும் பொழுது 3 தெய்வங்களும் ஒன்றாக சேர்ந்து வந்து திதி முடிகின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தந்துவிட்டு சென்று விடுவார்கள் என்று. அப்படியானால் முதலாவதாக கந்தன் இருப்பது போல இன்றைய தினம் கந்தனுக்கு உகந்த நாள் என்பதனால் கந்தனும் விநாயக பெருமானும் உனக்கான மிகப்பெரிய ஒரு செயலை செய்து கொடுக்க தயாராகிவிட்டார்கள். பஞ்சமி திதியில் பஞ்சமி நாயகியான வராகி ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அதாவது விநாயக பெருமானும் கந்தனும் வராகி தேவியும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறார்கள். நீ 3 பேரிடமும் எந்த ஒரு வேண்டுதலை பொதுவாக வைத்திருந்தாயோ, மாறி மாறி பேசாமல், நேரத்திற்கு தகுந்தாற் போல ஒன்றை சொல்லாமல், எந்த ஒரு வேண்டுதல் இதுதான் என் வாழ்க்கையில் வேண்டும் என்று நீ உறுதியாக அவர் முன்னால் வைத்திருந்தாயோ, இவர்கள் மத்தியில் நீ வைத்த அந்த வேண்டுதல் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையான புரிதலை கொடுக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கப் போகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே. உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் உன் அப்பன் கருப்பன் முன்னிற்கின்ற இந்த நேரம் நீ எதையுமே யோசித்து கலங்கி விடாதே. மனத்தெளிவோடுதான் எல்லாம் நடக்கின்றது. மன நிறைவோடுதான் எல்லாம் உனக்கு கிடைக்கின்றது. உன்னுடைய எண்ணங்கள் தான் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. அது புரியும் என்றால் கருப்பன் சொல்வதும் உனக்கு புரியும். இவர்கள் 3 பேரினுடைய அருளாசிகளும் உனக்கு நிறைவாக கிடைக்கப் போகின்ற நேரம். இனி அத்தனை விஷயங்களிலும் நீ எல்லாவற்றையும் சரியாக மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் உனக்கு எதை செய்ய நினைத்தாலும் என் பிள்ளையினுடைய சந்தோஷத்தை மட்டுமே நான் கவனத்தில் கொண்டு ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருப்பேன். அதுபோல இன்று உன்னுடைய சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த 3 பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு உதவியை செய்தால் அது எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். நீ ஆசைப்பட்டு விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்டு ஆரம்பித்த தொழில் உன் வசமாகி மிகப்பெரிய அளவிலான வெற்றியை கொடுக்கப் போகின்றது. யாருமே நம் முன்னால் வர வேண்டும் என்று யோசிப்பதை விட யாராக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதும் சரியாக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்கின்ற கவலைகளை எல்லாம் விட்டுவிடு. உன்னை தேடி இந்த கருப்பன் நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒரு பேரதிர்ஷ்டத்தை நான் காண்பித்து கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். சுற்றி இருந்து வேடிக்கை பார்ப்பவர்களும் சுற்றி இருந்து வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கவனிப்பவர்களும் ஒருபோதும் உனக்கு உதவி செய்ய வரமாட்டார்கள். மாறாக உன் கஷ்டங்களை கண்டு ரசிப்பார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்களோடு சுற்றி வருகின்ற இவர்களை என் குழந்தை நீ ஒரு பொழுதும் தலையில் தூக்கி வைத்து ஆட நினைக்காதே. உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நான் கொடுப்பேன். கருப்பன் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். அப்பா கருப்பா என்று நீ அழைத்தால் போதும், கருப்பன் உன் அருகில் நிற்பேன். உனக்கு வேண்டுமானால் அது புரியாமல் இருக்கலாம். என் பிள்ளையே, கருப்பனை எப்பொழுது எல்லாம் நீ உணர்ந்திருக்கிறாய் தெரியுமா? நீ எப்பொழுது எல்லாம் மனமுடைந்து தெய்வத்தை அதிகமாக நினைக்கின்றாயோ அந்த நேரத்தில் காற்றே வராத இடமாக இருக்கும். ஆனால் ஒரு மெல்லிய காற்று சட்டென்று உன்னை வருடிச் செல்லும். அப்படி ஒரு விஷயம், ஒரு அனுபவம் யாருக்காவது கிடைத்திருந்தால் நிச்சயமாக அதை புரிந்து கொள்ளலாம். அந்த காற்றை உனக்கு அந்த நேரத்தில் கொடுத்தது இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து நின்றதற்கான அறிகுறி என்று. கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன் அப்பன் கருப்பன் நிற்கின்ற இந்த நேரத்தில் இவர்களினுடைய உதவி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே நமக்கானவைகள் எல்லாமுமே நம்மை தேடி வருகின்ற நேரங்களை எல்லாம் நாம் என்னவென்று கவனமாக யோசித்து நாம் எதிர்பார்த்த ஒவ்வொன்றையும் பெற்றுவிட வேண்டும். நமக்கு கிடைத்த வாய்ப்புகளை தவற விட்டுவிடக்கூடாது. அதிலும் குறிப்பாக உன் கருப்பன் நான் உன் அருகில் நிற்கிறேன் என்றால் இந்த நேரத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னுடைய நம்பிக்கைக்கு பலன் கிடைக்கும். உன்னுடைய சிந்தனைகளுக்கு சரியான புரிதலும் கிடைக்கும். எங்கும் கலங்காதிரு. தேடி வந்திருப்பவர்கள் பெயரை கேட்டது என் பிள்ளை நீ மகிழ்ச்சி அடைந்திருக்கிறாய் என்பதனை நானும் அறிவேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.